குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ராகுல் காந்தி நடைபயணம் போயிட்டு இருக்காரு அந்த பீகார் தேர்தல் சம்பந்தமாக, அதை பற்றி.
மெயினாக அதுலாமா இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட, ஜனநாயகம் காப்பாற்றப்பட, தேர்தல் முறைகள் காப்பாற்றப்பட, அதில் வந்து கருவியாக இருந்து செயல்படக்கூடியது மெயினாக வந்து எலெக்ஷன் கமிஷன். தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு தனியான பிரத்யேகமான அமைப்பாக இருந்து கட்சி சார்புடையதாக அரசியல் சார்புடையதாக இல்லாமல் தேர்தல்களை நடுநிலையோடு நடுநிலையாக நடத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்துடைய கடமை, பொறுப்பு. ஆனால் தேர்தல் ஆணையம் இப்போது எப்படி செயல்படுகிறது என்றால், அதுவும் மத்திய அரசினுடைய கைப்பாவையாக பிஜேபியினுடைய ஆணையை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆணையமாக செயல்படுகிறது என்பதுதான் எல்லா அரசியல் கட்சிகளுடைய பொதுவான பரவலான குற்றச்சாட்டாக இருக்கிறது. என்ன காரணம் என்றால், வாக்குச்சீட்டுகள் வந்து நம்ம தேர்தலுக்கு முன்னால் அந்த பட்டியல் தயாரிக்கிற போது உயிரோடு இருப்பவர்களை இறந்து போனவர்களாக காட்டுவது, இறந்து போனவர்களை உயிரோடு இருப்பதாக காட்டுவது. சமீபத்தில் நாடாளுமன்ற குழு தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் கமிஷனில் யாரெல்லாம் இறந்து போனதாக சொல்லப்பட்டதோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களோட டீ சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்கன்னு காட்டுவதற்காக. இந்த மாதிரி நிறைய முறைகேடுகள் வந்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது வந்து நிறைய உயிரோடு இருக்கிற வாக்காளரின் பேர் பட்டியலிருந்து விடுபட்டிருக்கிறது. அந்த மாதிரி சுமார் ஒரு மாநிலத்திலையும் 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம். இப்போ பீகாரில் வந்து அந்த மாதிரி கணிசமான லட்சக்கணக்கான சுமார் 60 லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் விடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் அதை வந்து கண்டிக்கிற விதத்திலையும் வாக்கு திருட்டு அல்லது வாக்காளர்கள் திருட்டு அல்லது வாக்காளர்களை உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாக காட்டுவது, இறந்தவர்களை வேண்டியவர்களை உயிரோடு இருப்பவர்களாக காட்டுவது, இது மாதிரிலாம் முறைகேடுகள் தேர்தல் ஆணையத்தில் நடக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அதை கண்டிக்கிற விதத்திலேயும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற விதத்திலேயும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய யாத்திரையை பீகாரில் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தம்பி ஸ்டாலின் அவர்களும் அதில் பங்கேற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது.
அதுபோல் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் பலரும் கலந்துக்கிறாங்க. எல்லா அந்தந்த மாநில பிற மாநிலங்களிலிருந்தும் பல பேர் கலந்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துவதற்காகவும், முறைகேடுகளை தட்டி கேட்பதற்காகவும், மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும், விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காகவும் இந்த நடைபயணம் அல்லது இந்த யாத்திரை ராகுல் காந்தி அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல லட்சம் மக்கள் கூடுகிறார்கள். மிக சிறப்பாக இந்த யாத்திரையை சென்று கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சார்பில் எல்லா சார்பிலையும் வாழ்த்துக்கள். அவருடைய பயணம் வெற்றியாக நடைபெற அதன் மூலமாக ஜனநாயகம் காப்பாற்றப்படும்.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த இதில் வந்து திமுக தலைவர் வந்து இழிவான சொல்லி இது பண்ணாங்க சொல்லி ஒரு கருத்து ஒன்று போயிட்டு அன்பு அவர் ஏடிஎம்கேக்கும் வந்து அட்டாக் பண்ணி பேசுறாரு, பிஜேபி அட்டாக் பண்ணி பேசுறாரு, திமுக அட்டாக் பண்ணி பேசுறாரு. ஆனால் Congress மட்டும் அட்டாக் பண்ணி பேசுறதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு பண்றாரு. பொதுக்கட்சி ஏடிஎம்கே இருக்காங்க.
அது வந்து நான் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சி ஆரம்பித்து கட்சியை நடத்திட்டு இருக்காரு. ஸோ அதில் அவர் யாரை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணணும், யாரை நடுநிலையோடு விமர்சனம் பண்ணணும், யாரை விட்டுணுங்கிறதுலாம் அவருடைய உரிமையாக இருக்குது. இப்போ காங்கிரஸ் திட்டினார்னா காங்கிரஸ் சார்பில் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திமுகவையோ அதிமுகவை திட்டினார்னா அவங்க அந்த கட்சியின் சார்பில் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லவோ, மறுப்பு சொல்லவோ, எதிர்ப்பு சொல்லவோ, கண்டிக்கவோ அந்த கட்சிகளுக்கு அவருக்கு எப்படி வெற்றி கழகத்துடைய தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிமை இருக்கோ அது மாதிரி யாரை அவர் விமர்சனம் பண்ணுறாரோ அவர்களுக்கு பதில் சொல்லவும் அவரை திட்டி பேசுறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த வகையில் திமுகவை அவர் தொடக்கமாக பேசுகிறாங்க. திமுகவின் சார்பில் அதுக்கு பதில் தரப்படுவது. எங்களுடைய கூட்டணிங்கிற முறையில் நாங்களும் அதை கண்டிக்கிறோம். ஒரு அரசியல் கட்சிங்கிற தலைவர்ங்கிற முறையில் அவர் ஒரு வரம்புகளுக்கு எல்லைகளுக்கு உட்பட்டு அவருடைய விமர்சனம் இருக்கணும். இந்த சினிமா வேறு, அரசியல் வேறு. அதனால் ஒரு அரசியல் தலைவருங்கிற அந்த வரமுறையோடு அவர் விமர்சனம் செய்வது புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற அவருக்கும் நல்லது. அந்த எல்லை தாண்டுகிற போது மற்ற கட்சிகள் அதற்கான பதிலையும் எதிர்ப்பையும் தெரிவிக்க செய்வார்கள். காங்கிரஸை திட்டாமல் இருக்கிறவர்களுக்கு ஏன் திட்டாமல் இருக்கிறது நாங்கள் கேட்கப்பட்டிருக்கோம். எங்களை திட்ட கேள்வி வேண்டுகோளாக இருக்க முடியும்.
அண்ணா எம்ஜிஆர் படத்தை போட்டு வரலாறு திரும்பி இருந்தாரு.
சரி,
66 70 திரும்ப மீண்டும் திரும்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டில் நல்லாட்சின்னு சொல்கிற போது, நல்ல தலைவர்னு சொல்கிற போது, பரிசுப்படுத்துகிற போது அவர் வந்து யாரை சில பேர் சொல்றது காமராஜரை சொல்லுவாங்க, சில பேர் ராஜாஜியை சொல்லுவாங்க, சில பேர் அண்ணாவை சொல்லுவாங்க, சில பேர் கொஞ்சம் எம்ஜிஆரை சொல்லுவாங்க.
அது மாதிரி அவரவர்கள் அவர்களுக்கு யாருக்கு ஈவன் ஜெயலலிதா அவர்களையோ கலைஞர் அவர்களையோ அவங்கவுங்க அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுடைய ஆட்சியில் வந்த நன்மைகளை சொல்லி சிறப்புகளை சொல்லி அது மாதிரி ஆட்சி நடத்தணும்னு சொல்கிறது இயல்பான இயற்கையான ஒன்று. என்ன தெரியும்னா இப்போ எம்ஜிஆர் பேர் அண்ணா பேர்லாம் வந்து மக்களால் மதிக்கப்படுகிற பெயர்களாக தொடர்ந்து இருக்கிறது. அது அவரும் பயன்படுத்திருக்காரு. அது வந்து பேரை சொல்கிறது தப்புன்னு சொல்ல முடியாது.
இல்ல, 67 77 மீண்டும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, ஆசைப்படுறதுக்கோ விருப்பப்படுறதுக்கோ சொல்கிறதுக்கோ எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அண்ணா ஆட்சி 67 அண்ணா தலைமையில் வந்தது, 77 எம்ஜிஆர் தலைமையில் வந்தது அப்படின்னு அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் இப்படி ஒரு ஆசைப்படுறாரு, கனவு காண்றாரு, கண்டு போகிறாரு.
நம்ம விஜய் வந்து 2026 எலெக்ஷன்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிற மாதிரி ஒரு அரசியல் நோக்கம்லாம் சொல்கிறாங்க. அதை வந்து மூத்த அரசியல்வாதி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே வந்து இதில் வந்து ஜோசியமோ கோசியமோ சொல்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்திய லெவலில் பல பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, பல சூப்பர் ஸ்டார்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் இல்லையா? அவர் மாதிரி உலகத்திலே அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்தியாவில் அவருடைய பெரிய நடிகர் சிறந்த நடிகர் யார் இருக்கா? அதுதான் கட்சி ஆரம்பித்தார். ஆந்திராவில் வந்து சிரஞ்சீவி அங்கே பெரிய சூப்பர் ஸ்டார், இதை விட பெரிய கூட்டத்தோட இதை விட பெரிய பத்திரிகையாளர் கூட்டத்தோடு ஆரம்பித்தார். அது மாதிரி அமிதாப் பச்சன் அரசியலுக்கு வந்தார், போயிருக்காரு. தர்மேந்திரா உள்ள பார்லிமெண்ட் போயிருக்காரு. பல மாநிலங்களில் பல தலைவர், தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வரிசையாக பேர்களை சொல்கிறது அவங்கள வந்து கௌரவ குறைவாக சொல்கிறதுக்காக இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறதுக்காக சொல்கிறோம். அவரவர் கட்சி ஆரம்பிக்கிற போது அவங்க ஆரம்ப சூழ்நிலை, அவங்க யாரோட அலையன்ஸ் போட்டாங்க, அலையன்ஸ் ஆலயத்தோட பாதிப்புகள், இப்படி வெற்றி தோல்விங்கிறது பல வகையில் வருது. அதனால் இவங்களை யாரையும் குறைச்சி சிவாஜி கணேசன் அவர்கள் மிகப்பெரிய அரசியல்வாதியாக பண்டித காமராஜருக்கு பக்கபலமாக தூணாக இருந்தார். ஒரு தேர்தலில் அவர் கட்சி தோற்றதோ அல்லது அவர் தோற்றதோ வச்சு அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தினுடைய சூழ்நிலை, கூட்டணி, வெற்றி வாய்ப்புகள் தமிழ்நாட்டுடைய சூழ்நிலைகளை வச்சு அது வருது. அதே மாதிரி சிரஞ்சீவியும் நல்ல அரசியல்வாதி தான். பட் அவர் ஆட்சிக்கு வர முடியலைங்கிறது அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை வச்சு வெற்றி வர்ற வெற்றி தோல்விகள் யாருக்கும் நிரந்தரமானது கிடையாது. அது மாறி மாறி வரக்கூடியது. அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் சூழ்நிலைகள், கூட்டணிகள், பல்வேறு சூழ்நிலை வச்சு வர்றது. அது மாதிரி இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது ஆரம்பிக்கிற போது அதை வச்சுட்டு பல சோசியம் தேசியம்லாம் பத்திரிகைகளும் சரி ஊடகங்களும் சரி அவங்களுக்கு பிடிக்கிற விதத்தில் பிடிக்கிற பத்திரிகைகளோ பிடிக்கிற ஊடகங்களோ பிடிக்கிற டிவிகளோ பேச்சுகளோ செய்யுங்க. இது வழக்கமாக புது கட்சி ஆரம்பிக்கிற போது நடக்கிற விஷயங்கள் தான். கடைசியில் மக்கள் தான் எஜமானவர்கள். அவங்க வந்து அறிந்துக்கிட்டு என்ன முடிவு பண்ணி என்ன எப்படி கொடுக்குறாங்களோ, எவ்வளோ எம்எல்ஏ வர்றது, எவ்வளோ சதவீதம் வர்றது தான் ஒரு தேர்தலில் நடந்த பிறகு தான் சொல்ல முடியுமே தவிர அதுக்கிடையில் கூட்டங்களை வச்சு விமர்சனங்களை வச்சு யாரையும் தரக்குறைவாக விமர்சனம் பண்ண நான் விரும்பலை.
தோற்று போவார்கள் அப்படின்னு ஜோசியம் சொல்லவும் விரும்பலை. அதே நேரத்தில் வெற்றி பெறுவார்கள் கேசியம் சொல்லவும் விரும்பலை. இப்போ என்ன கேட்டீங்கன்னா, நான் தமிழ்நாட்டில் 50 வருஷமாக இருக்கேன், மூத்த அரசியல் தலைவர் தான். இருந்தாலும் எனக்கு எங்கள் கூட்டணி தானே முக்கியம். எங்கள் காங்கிரஸ் திமுக உள்ளிட்ட எங்களுடைய கூட்டணி எங்களுக்கு முக்கியம். எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெறும், எங்கள் கூட்டணி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். அதான் என்னுடைய கணிப்பு, ஜோசியம் தேசியம் எல்லாம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுக நடந்த பொதுக்குழு கூட்டத்தை அனைத்திலுமே அறந்தாங்கி தொகுதி இந்த வாட்டி திமுக தான் வரணும், காங்கிரஸ் விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி சார்?
அது இல்லைங்க, சீட்டு கேட்கறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எல்லா கட்சியும் நான் நிற்கிறேன்னு சொல்றதுக்கு ஆசைப்படுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் திமுக நிற்கிற சில இடங்கள்ல வந்து காங்கிரஸ் நிற்க ஆசைப்படலாம், காங்கிரஸ் நிற்கிற சில இடங்கள்ல வந்து திமுக நிற்க ஆசைப்படலாம். இது வந்து கடைசியாக வந்து கூட்டணின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கூட்டணியில் உட்காந்து பேசி யாருக்கு நிற்கிறவங்களே நிற்கிறதா என்னங்கிறது எல்லாம் கூட்டணி தலைவர்கள் பேசி முடிவு பண்ணுறது. அந்தந்த தொடருடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு தொகுதியில் ஒரு ஆளாக ஆசைப்படுறாங்க, பறந்தாங்களே 10 பேர் ஆசைப்படலாம், 10 பேர் எம்எல்ஏக்கு நிற்க முடியும் திமுக. ஆனால் திமுக நிற்கிறதா, காங்கிரஸே திருப்பி நிற்கிறதா, அதே மாதிரி இருக்கிற இப்போ காங்கிரஸ் இருக்கிற திமுக இருக்கிற தொகுதியில் திமுக நிற்கிறதா, கூட்டணி கட்சிகள் ஏதாவது ஒரு கட்சி நிற்கிறதா, இதெல்லாம் கடைசியில் பேச்சுவார்த்தையில் இடமும் தொகுதியும் வேட்பாளர்களும் கடைசியாக தான் முடிவாகணுமே தவிர, அதுக்கிடையில் நான் நிற்கிறேன், நான் தான் நிற்க போகிறேன், அவங்க அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதோ ஆசைப்படுறதோ தப்பு நம்ம சொல்ல முடியும். யார் வேணாலும் ஆசைப்படலாம், யார் வேணாலும் கேட்கலாம். கடைசியில் வந்து என்ன முடிவாகிறதோ கூட்டணி தான், அதான் இறுதியான முடிவு. அதற்கேற்ப தேர்தல் நடக்கும், கூட்டணி இருக்கும், கூட்டணி சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்கள், அந்த பணிகள் நடக்கும்.
அதிமுக வழிநடத்துவது அதிமுகவை RSS வழிநடத்துவதில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்முருகன் கேட்டிருக்காரு.
திமுக கூட்டணி கட்சியில
ஏங்க அவர் என்ன, அவர் பிஜேபி தானே மந்திரியாக இருக்காரு, நாங்கள் என்ன கூட்டணி இருக்கிறது தப்புன்னா சொல்லுவார்.
அதிமுக வழிநடத்துறது
அதான் அதிமுக வழிநடத்துறதோ பிஜேபி வந்து பிஜேபி அதிமுக வழிநடத்துறதோ, அதிமுக பிஜேபியை தமிழ்நாட்டில் வழிநடத்துறதோ, ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி தான் பேசிக்கிறாங்க, பேசிட்டு போகிறாங்க.
இல்ல, அது அவர்
சார், பட்டமளிப்பு விழாவில்
ஆனால் அதே நேரத்தில் அந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வெற்றி கூட்டணி அல்ல, வெற்றி பெறக்கூடிய கூட்டணியும் அல்ல, மக்களுக்கு ஏற்புடைய கூட்டணியாகவும் இருக்காது.
எதுக்கு பதில் சொல்றாரு?
ஆளுநர் சேர்ந்து பட்டய சான்றிதழ் வாங்குறது புறக்கணித்ததும், இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணாமலைக்கு பதக்கம் வாங்க புறக்கணித்ததும் ஒரு தவறான முன்னோட்டமாக இருக்காது.
ஏன் இது அவங்கவுங்க சௌகரியம் தானே. சில பேருக்கு வாங்குற இஷ்டம் இல்லைன்னா எழுதி போகிறாங்கன்னா போதும் போதும்.
இல்லை, இது பொதுவாக திமுக சம்மந்தப்பட்டவங்க மாதிரி இருந்தாங்க.
அது திமுக சம்மந்தப்பட்டவர்களோ காங்கிரஸ் சம்மந்தப்பட்டவர்களோ பொதுவானவர்களோ, நான் உங்கள்கிட்ட வந்து நான் பட்டம் வாங்க விரும்பலைன்னா அது அவங்க சௌகரியம். ஏன் கட்டாயப்படுத்த? இஷ்டமான நேரத்தில் இஷ்டப்படுறத வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்காக 1000 பேர் 2000 பேர் கூடுவதில் ஒருத்தர் பேர் 2 பேர் வாங்க போனால்
இல்ல சார், அவர் வீரன்ற முறையில கலந்துக்கிறார். திமுக சார்பு வரல, எந்த அது ஒரு போட்டியில ஒரு வீரரா பங்கேற்கிறார்.
யாரு?
சபை நாகரிகம் சார்.
பிவிஆர் ராஜா பையன் அவர் வந்து மெடல் கொடுக்கும் போது சிறப்பு யாரா இருந்தாலும் அந்த வீரர்கள் பத்தியில அவங்களுக்கு மரியாதை கூட வாங்குறது அந்த நாகரிகமான செயல். ஆனா அவர் பின்பற்றுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரிங்க சரிங்க. அது.